Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். Mark Gospel chapter 8 verse 7. சில சிறு மீன்களும் அவர்களிடத்தில் இருந்தது, அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, சிறு மீன்களாகிய நீங்களும் பயன்படுவீர்கள், சிறியவர்களாகிய நீங்களும் பயன்படுவீர்கள். அநேக வேளைகளிலே நமக்குள்ளே தோன்றுகிறதான ஒரு எண்ணம், பெரிய பரிசுத்தவான்கள், அதிக பிரதிஷ்டையில் உள்ளவர்கள், அதிகமாய் கர்த்தரை நாடி இருக்கிறவர்கள், இவர்கள் மாத்திரம்தான் பயன்படுத்தப்படுகிறார்கள், இவர்களை தான் கர்த்தர் கண்ணோக்குகிறார் என்று சொல்லி அநேக வேளைகளிலே நாம் யோசிப்பது உண்டு. ஆனால் இந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம், ஜனங்கள் வழியிலே போகும்போது சோர்ந்து போவார்களே, இவர்களை போஷிக்க வேண்டுமே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்கிறார், இவர்களிடத்தில் என்ன இருக்கிறது? அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எத்தனை அப்பங்கள் கொடுத்தாலும் இவர்களுக்கு பத்தாதே, இருக்கிற 7 அப்பங்களை கொண்டு என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அப்பங்களை மாத்திரம் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். அதை அவர் ஆசீர்வதித்து அவர்களிடத்தில் கொடுத்து அதை பரிமாற சொன்னார். ஆனாலும் அவர்களிடத்தில் சில சிறு மீன்களும் இருந்திருக்கின்றன. அவைகளையும் இயேசு ஆசீர்வதிக்கும் போது அவைகளும் பரிமாறப்படுகின்றன. இந்த காலை வேளையிலே நான் அப்பம் போல இல்லை பாஸ்டர், அவ்வளவு பெரிய ஆளுலாம் நான் இல்லை, பெரிய பரிசுத்தவான் அல்ல, ஒரு பெந்தேகோஸ்தே பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன் அல்ல, எப்பொழுதும் ஜெபத்தில், எப்பொழுதும் வேத வாசிப்பில், எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்கிற தொடர்பில், இப்படிப்பட்ட குடும்பங்களில் நான் பிறக்கலை. நான் ஒரு எளியவன், சாதாரணமானவன், சிறியவன். இப்படி உங்கள் மனதிலே நீங்கள் யோசிப்பீர்களே ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்களும் சில சிறு மீன்களும் பயன்படுத்தப்படும். ஆமென். நீங்கள் செய்வதெல்லாம் ஒன்றே ஒன்று செய்யணும், ஆண்டவருடைய கரத்தில் மாத்திரம் உங்களை ஒப்பு கொடுக்கணும். அந்த சிறு மீன்கள் தனியாக இருந்த வரைக்கும் அவைகள் மீன்கள் தான், அவைகள் தனியாக தான் இருந்தன. ஆனால் எப்பொழுது அந்த சிறு மீன்கள் இயேசுவின் கரத்தில் வந்ததோ, அந்த கரம் முக்கியமான கரம். ஆகவேதான் பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். அந்த சிறு மீன்கள் இயேசுவினுடைய கரத்திற்குள் வந்து அடங்கி இருந்தபோது அந்த மீன்கள் பரிமாறப்பட்டன. அவைகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாய் கருதப்பட்டன. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் சிறு மீன்களாக இருக்கலாம், சிறியவர்களாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். தாவீதை பாருங்கள். தாவீதின் குடும்பத்திலே பெரிய பெரிய அப்பங்கள் எல்லாம் உண்டு. தாவீதினுடைய மற்ற 7 சகோதரர்கள் பெரிய அப்பங்கள் தான். அவர்களுக்காக தாவீதினுடைய அப்பாவாகிய ஈசாய் அவர் செலவு பண்ணுகிறார், படிக்க வைக்கிறார், அவர்களை இராணுவத்துக்கு அனுப்புகிறார், அவர்களுக்கு வேண்டிய எல்லாமே அவர் பரிமாறுகிறார். பெரிய அப்பங்கள். அவர்களுக்கு தகப்பனுடைய ஒத்தாசை உண்டு, சமுதாயத்தினுடைய ஒத்தாசை உண்டு. ஆகவே அவர்கள் பெருகுகிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் இளையவனான தாவீதோ, எல்லாருக்கும் சிறியவனான தாவீதோ ஒரு சிறு மீன். அவனுக்கு தகப்பனுடைய ரெக்கமெண்டேஷனே இல்லை, தகப்பனுடைய பரிதாபமே இல்லை. ஆனாலும் இந்த பரிந்துரை இல்லாவிட்டாலும் அங்கே தாவீதுக்காக கர்த்தர் நின்றார். ஆம் பிரியமானவர்களே, எளியவனான இளையவனான சிறியவனான அந்த தாவீது தேவனுடைய கரத்திலே வந்தபோது மற்றவர்களை காட்டிலும் அதிகமாய் பயன்படுத்தப்பட்டான். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலும் அப்படிதான், எல்லாருக்கும் கடைசியானவர், அகால பிறவி போன்றவர். அவரே சொல்லுகிறார், பாவிகளில் பிரதான பாவி, சிறியவர். இயேசுவோடு கூட அவர் இல்லை. ஆனால் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் கூட அந்த ராபோஜன பந்தியை குறித்து அவர்கள் எழுதும் பொழுது இயேசு நடத்தின விதத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் பரிசுத்த பவுலோ இயேசுவோடு கூட இல்லாதவர் தான், மாமிசத்தில் இல்லாதவர் தான். ஆனால் பிற்காலங்களிலே சிறிய மீனாகிய அவர் அவருடைய கரத்திலே பயன்படுத்தப்படும் போது அந்த ராபோஜனத்தை இயேசு கிறிஸ்துவே அவருக்கு சொல்லி கொடுத்த போது அப்படியே அப்பட்டமா டைரக்டா கான்வர்சேஷன்ல இருந்தது போல, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது என்று சொல்லி இயேசுவோடு மாம்சத்தில் இருந்தது போல பேசுகிறார். அப்படிப்பட்ட உறவு, அப்படிப்பட்ட வெளிப்பாடு கர்த்தர் அந்த சிறிய மீனாகிய பவுலுக்கு கொடுத்து புதிய ஏற்பாட்டிலே 13 நிருபங்களை கர்த்தர் கிருபையினாலே அவர் எழுத வைத்தார். இந்த காலை வேளையிலும் நாம் சிறியவர்களாக இருக்கலாம், சிறு மீன்களாக இருக்கலாம், கர்த்தருடைய கரத்தில் இருப்போம். நம்மையும் கர்த்தர் பயன்படுத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் நான் எளியவன், மறக்கப்பட்டவன், சிறியவன், மற்றவர்களைப் போல எனக்கு அந்தஸ்து ஏதும் இல்லை, நான் பெரிய பரிசுத்தவான் அல்ல, பெரிய குடும்பங்களில் படித்தவன் அல்ல என்று சொல்லி தங்களையே தாழ்த்தி இருக்கிறதான பிள்ளைகளை கர்த்தாவே நீர் கண்ணோக்கி பார்த்து சிறு மீன்களையும் நீர் ஆசீர்வதித்து பரிமாறும்படி செய்தீரே. இந்த சிறிய மீன்களுக்கும் நீர் கொடுக்கிற முக்கியத்துவத்திற்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இதை உணர்ந்து தங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தங்களை உம்மாலே மேன்மையாய் பார்க்க, உம்முடைய கிருபையினால் தங்களை மேன்மையாய் பார்க்க கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்யும். இந்த மனப்பான்மை இது அவர்களுக்கு பெரிய ஒரு எழுச்சியை தந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் அடியான் கெஞ்சுகிறேன். துதி கனமகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சிறிய மீன்களாகிய உங்களையும் கர்த்தர் பயன்படுத்துவார். ஆமென்.